அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாத திரிதியை திதி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுள் அவதரித்த திருநாளை முக்கியமாக புண்ணிய நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இது வழக்கத்தில் இருக்கிறது. மகாவிஷ்ணு எடுத்த தசாவதாரங்களில் கிருஷ்ண அவதாரமும் ராம அவதாரமும் மிக மிக சிறப்பு வாய்ந்தவை. ராமன் அவதரித்த நாளை நவமி திதியாகும், அதாவது ராம நவமி என்றும், கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி திதியை கோகுலாஷ்டமி என்றும் மக்கள் பண்டிகையாக கொண்டாடுவார்கள். இதே போலத்தான் பகவான் பரசுராமராக அவதரித்த நாள்தான் அக்ஷய திருதியை. இந்த திருதியை நாட்களில் மிக முக்கியத்துவம் புரிந்தது. இந்த திதி பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாவது திதியை திருதியை திதி ஆகும். இது முக்கியத்துவம் புரிந்த வளர்பிறை காலத்தில் வரும் திருதியை திதி மிக முக்கியத்துவம் புரிந்தது. அதே போலத்தான் தேய்பிறையில் வரும் திருதியையும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் மார்பில் திருமகள் என்றும் நீங்காமல் இருக்கும் மரத்தை பெற்ற திருதியை தினத்தன்று மிக முக்கியத்துவம் பெறுகிறார்கள். இன்றைய நாட்கள் அம்பிகை மகாலட்சுமி அனைத்து கடவுள் பெண் தெய்வங்களையும் வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வியாத வியாசர் சொல்படி விநாயகர் மகாபாரத்தை எழுதத் தொடங்கியதும், குபேரன் மகாலட்சுமியை வணங்கி வற்றாத செல்வம் உள்ள சங்கநிதி மற்றும் பதுமநிதியை பெற்றதும், பகிரதன் தவத்து மிகுந்து புண்ணிய நதியான கங்கை சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வர வைத்ததும் இந்த திருதியை திதி நாட்களில்தான். இந்த நாளில்தான் புராணங்கள், அதாவது புராணங்கள் கூறுகிறது. இந்த திருதியை தினத்தன்று ஐஸ்வர்யலட்சுமி தானியலட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்ததாம். பிரம்மாவின் ஒரு தலையை துண்டித்ததால் பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட சிவபெருமான் காசிக்கு சென்றார். அங்கு அன்னபூரணி தாயாரிடமிருந்து சிவபெருமான் தனது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்று பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டதும் இந்த திருதியை திதி நாளில்தான் நடந்தது. அட்சயம் என்றால் வளர்வது என பொருள். அட்சய திருதி அன்று நாம் என்ன பொருட்கள் வாங்கினாலும் பல மடங்கு பெருகும் என ஐதீகம். அதுபோலத்தான் மாதத்தில் வரும் இந்த திருதியை நாட்கள் எதை வேண்டுமானாலும் வாங்கினாலும் அது பல மடங்காக பெருகும். அல்ல அல்ல குறையாமல் செல்வத்தை அள்ளித்தரும் உன்னத திருநாள் என்பதனால் அதனால்தான் அன்று தங்கத்தை மக்கள் அதிகமாக திருதியை நாட்களில் வாங்குகிறார்கள். தங்கம் மட்டுமின்றி உப்பு, அரிசி, ஆடைகள், விலை உயர்ந்த பொருட்கள் என்ன வாங்கினாலும் மென்மேலும் பெருகும் என்பது ஐதீகம். மேலும் இன்று புதிதாக தொடங்குவதும் பூமி பூஜை செய்வதும் நல்ல பலனை தருகிறது. திருதியை என்று ஏழைகளுக்கு செய்யும் தானம் பல மடங்கு வளர்வது அதன் புண்ணியத்தை கொடுக்கும். அன்று பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. இதனால் வறுமை நீங்கி வளமான வாழ்வு அமையும். திருதியை என்று செல்வத்துக்கு அதிபதியான லட்சுமியை வணங்கி துதிப்பாடல் பாடி பூஜிக்க வேண்டும். இதனால் செல்வம் பெருகும். அன்று செய்யும் தான தர்மத்தால் மரண பயம் கண்டிப்பாக நீங்க பெறும்.
குழந்தைகளின் கல்வி மேம்படும். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, பரமசிவன், பார்வதி, அன்னபூரணி, கலைமகள், குபேரன் ஆகியோரை வணங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வாழ்வில் கண்டிப்பாக திருதியை தினத்தில் செய்து வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். திருமால் நெல் அரிசியுடன் வணங்கி விரதம் இருக்க வேண்டும். முடிந்தவர்கள் கங்கை நதியில் நீராடுவது விசேஷம். விசிறி, அரிசி, உப்பு, நெய், சர்க்கரை, காய்கறிகள், புளி, பழம் ஆகியவற்றை நீங்கள் இந்த நாட்களில் தாராளமாக தானமாக கொடுக்கலாம். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள விளாங்குளத்தில் அட்சயபுரீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இங்குள்ள ஈசன் சனீஸ்வரர் ஊனம் நீங்க பெற்றார். இவரை அட்சய திருதி அன்று வணங்கி சனீஸ்வரனுக்கு சந்தன காப்பு செய்து வழிபட்டாலும், இந்த திருதிய திதியில் வழிபட்டாலும், இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டாலும் செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த திருதிய நாளில் குலதெய்வ வழிபாடு முக்கியத்துவம் புரிந்தது. தயிர் சாதம் தானம், அதாவது தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் கூடும். இனிப்பு தானம் செய்தால் திருமண தடை நீங்கும். இவையே முக்கியத்துவம். உணவு தானியம் அளித்தால் விபத்து, அகால மரணத்தை தடுக்கலாம். கால்நடை தானமாக வழங்கினால் வாழ்வளம் பெருகும். மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வதால் பாவ மோட்சணம் கிடைக்கும். ஏழைகளுக்கு தயிர் சாதம் தருவது 11 தலைமுறையினருக்கு குறைவில்லா அன்பு கண்டிப்பாக கிடைக்கும். திருதிய தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு அறையில் கோலமிட்டு லட்சுமி நாராயணன், சிவசக்தி, அன்னபூரணி, குபேரன் படங்கள் வைத்து சந்தன குங்குமமிட்டு மாலை இட வேண்டும். குத்து விளக்கு, காமாட்சி விளக்கேற்றி வைக்க வேண்டும். பின்னர் கோலத்தில் மீது பலகை வைத்து அதன் மேல் கோலம் போட்டு ஒரு சொம்பில் அரிசி மற்றும் மஞ்சள், நாணயம், சிறிய நகை போட வேண்டும். அடுத்ததாக சொம்பில் நீர் நிரப்பி அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு அதன் மீது தேங்காயை மாவிலை கொத்து நடுவில் வைத்து கலசமாக செய்து பலகை மீது வைக்க வேண்டும். இதற்கு முன் கோலம் போட்டு நுனி வாழை இலையில் அரிசி பரப்பி அதன் மீது விளக்கேற்றி வைக்க வேண்டும். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து குங்குமம் இட்டு பூ போட வேண்டும். பொன் பொருள் மற்றும் புதிதாக வாங்கிய பொருட்களை கலசத்திற்கு அருகில் வைக்க வேண்டும். ஆர்ச்சனை முடிந்த பிறகு தீப தூபம் காட்டி பால் பாயசம் நெய்வேத்தியமாக செய்யலாம். இவ்வாறு பூஜை செய்வதால் அளவற்ற பலன்கள் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. அன்று மாலை சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். அன்று ஏழைகளுக்கு செய்யும் தான தர்மம் பல மடங்கு வளர்ந்து புண்ணியத்தை கொடுக்கும். இந்த தினத்தில் செல்வத்திற்கு அதிபதியான லட்சுமி பூஜையை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். மகாலட்சுமி படம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு லட்சுமி துதியை மனமுருங்கச் சொல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்று வீடும் திரும்பிய பின்னர் கலசத்திற்கு தீபாராதனை செய்துவிட்டு கலசத்தை வடக்கு பக்கமாக நகர்த்தி விரதம் இருக்க வேண்டும். அன்று எளிய திரவம் ஆகாரம் மட்டுமே கொடுப்பது ரொம்ப சிறந்தது. இவ்வாறு இந்த திருதிய தினத்தில் விரதம் இருந்து வழிபட்டால் உங்களுக்கு சகல விதமான செல்வங்களும் அனைத்தும் கிடைக்கும். இந்த நாட்களில் எந்த விதமான தொழிலையும் எந்த பொருட்களையும் செய்தால், அதாவது எந்த பொருட்களையும் வாங்கச் செய்தால் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.